Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் பண்புடைமை அதிகாரம் பொருள், அந்த அதிகாரத்தில் இருக்க திருக்குறள் பொருள் சொற்பொருள் பார்க்கலாம். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: எல்லாரிடத்தும் எளிய செவ்வியராதல் உடையவருக்கு பண்புடைமை எனும் நன்றியினை அடைந்து சிறப்படைதலும் எளிதென்று சொல்வார்கள். அதாவது எல்லார்கிட்டையும் செவ்வியரா அவங்க பண்புடையவங்களுக்கு நன்னெறியினை அடைந்து சிறப்படையலும் எளிதென்று எளிதென்று சொல்வார்கள். சொற்பொருள் வழக்கு அப்படின்னா நன்னெறி. அன்புடைமை ஆண்ட குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை எனும் வழக்கு. பொருள்: பிறர் மேல் அன்புடைமையும் உலகத்தோடு அமைந்த குடியிலே குடியிலே பிறத்தலும் ஆகிய இவ்விரண்டும் ஒத்து வருதல் பண்புடைமையால் என்று உலகத்தார் சொல்வர். அதாவது மற்றவங்க மேலே அன்பு வைக்கிறதும் நல்ல குடியில் பிறக்கிறதும் இது வந்து பண்புடைமையால் தான் அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கவங்க சொல்வாங்க. சொற்பொருள்: ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பொருள்: உடம்பால் ஒருவரோடு ஒருவர் ஒத்திருத்தல் ஒருவனுக்கு நல்லவரோடு சமநிலையை தந்துவிடாது. செறிய தகுந்த பண்பால் ஒத்திருத்ததே சமநிலையாகும். உடம்பால் ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருந்தால் அது வந்து அது சமநிலை கிடையாது. ஆனால் பண்பால் ஒத்திருத்தலே சமநிலை தரும். ஒப்பு அப்படின்னா ஒருவருடன் ஒத்து இருத்தல். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நீதியையும் அறத்தையும் விரும்புதலால் பிறருக்கும் தமக்கும் பயன்படுதலை உடையவரது பண்பினை உலகத்தார் அனைவரும் போற்றி கொண்டாடி புகழ்வார்கள். சொற்பொருள்: நயன் அப்படின்னா நேர்மை, நன்றி, உதவி. நகையுள்ளும் இன்னாதிகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பொருள்: தன்னை இகழ்தல் விளையாட்டின் போதும் துன்பமானது. சொற்பொருள்: நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும், பாடறியார் அப்படின்னா நெறியுடையார். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பொருள்: பண்புடையாரிடத்தே படுதலால் உலகியல் எப்போதும் உளதானதாய் வந்து கொண்டிருக்கின்றது. அங்ஙனம் இல்லையானால் அது மண்ணிற் புகுந்து மாய்ந்துவிடும். மாய்வது அப்படின்னா அழிவது.
அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இதனுடைய பொருள், நன்மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர்கள் அறத்தை போல கூர்மையான அறிவு உடையவர் என்றாலும் ஓரறிவே உள்ள மரத்தை போன்றவர்கள் ஆவர். அதாவது நல்ல மக்களுக்குரிய பண்பு இல்லைன்னா அவங்கக்கிட்ட அறத்தை போல கூர்மையான அறிவு இருந்தாலும் அவங்க வந்து ஓரறிவுள்ள மரத்தை மாதிரி ஆவாங்க. அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. நண்பற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பற்றார் ஆதல் கடை. பொருள், தம்மோடு நட்பினை செய்தவராக செய்யாதவராக பகைமையே செய்து நடப்பவரிடத்தும் தாம் பண்புடையவராக உதவி புரியாதிருத்தல் சான்றோர்க்கு குற்றமாகும். சான்றோர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, நம்மக்கிட்ட நட்பு செய்யாமல் பகைமையாக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம பண்புடையவராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது சான்றோர்க்கு குற்றமாகும். நண்பு நட்பு, நயமில தீங்கு, இனிமையற்ற, கடை இழிவு. நயமில அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற இரண்டு பொருள். கடை அப்படின்னா இழிவு. நகழ்வல்லார் அல்லார்க்கு மாயிரு நாளம் பகலும் பாட்பட்டன்று இருள். பகலும் பாட்பட்டன்று இருள். இதனுடைய பொருள், பன்மை இல்லாமல் ஒருவரோடு கலந்து பேசி உள்ளம் மகிழ மாட்டாதவர்களுக்கு மிகவும் பெரிய இந்த உலகமானது பகற்பொழுதிலும் இருண்டு கிடப்பதாகும். அதாவது பண்பில்லாதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் கூடயும் பேசாமையே இல்லாம் இருக்கு பேசாமையே இருந்து மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தோட பகல் பொழுது கூட நைட்டு மாதிரி இருண்டு கிடக்கும். சொற்பொருள், நகழ்வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு நாளம் பெரிய உலகம், மிகப்பெரிய உலகம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தெற்று. இதனுடைய பொருள், பண்பில்லாதவன் முன்னை நல்வினையால் பெற்ற பெரும் செல்வமானது நல்ல ஆவின்பால் களத்தின் குற்றத்தால் திரிதல் போல ஒருவருக்கும் பயன்படாமல் போகும். திரிதற்று அப்படின்னா திரிந்தது போன்றது. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.